Hello buddies, welcome to toppers TNPSC. இந்த வீடியோவில் நம்ம பாமினி அரசை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம விஜயநகர பேரரசு பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம 7th old book third டேர்மில் பாமினி அரசை தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பாமினி அரசு கிபி 1347லேருந்து 1526 வரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தக்காணத்தில் பாமினி வலிமையோட ஆட்சி செஞ்சது அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட அரசியல் வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹசன் கங்கு யார்? ஹசன் கங்கு பாமினி என்பவர் கிபி 1347இல் இவ்வரசை தோற்றுவித்தார். தேவகிரியை சேர்ந்த துருக்கிய அலுவலர் தான் இந்த ஹசன் கங்கு. யார்? துருக்கிய அலுவலர். வடக்கில் மாகூர் முதல் தெற்கே தெலுங்கானா வரையில் உள்ள அனைத்து பகுதிகளையும் கைப்பற்றினார். வாராங்கல்லை ஆண்ட இந்து மன்னரை வென்று கொல்காப்பூர், கோவா, மாண்டு, மாளவம் ஆகிய இடங்களை கைப்பற்றினார். இதனால் இவரது பேரரசு அரபிக்கடல் முதல் வங்கக்கடல் வரையும் தக்காணத்தின் பெரும்பகுதியாக கிருஷ்ணா நதிக்கரையும் அமைந்திருந்தது. இவரது தலைநகர் குல்பர்கா. ஞாபகம் வச்சுங்க, குல்பர்கா. அடுத்ததா இந்த பாமினி அரசில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற அரசர் பேர் முதலாம் முகமது ஷா. கிபி 1358லேருந்து 1377 வரைக்கும். இவர் சிறந்த போர் வீரரும் நிர்வாகியும் ஆவார். விஜயநகர மன்னர் முதலாம் புக்கரையும் வாராங்கலின் கபயா நாயக்கர்களையும் போரில் தோற்கடித்தவராவார். இதையே கொடுத்து ஒரு சென்டென்ஸாக கேட்கலாம். என்ன அப்படின்னா, வாராங்கல்லின் கபயா நாயக்கர்களையும் முதலாம் புக்கரையும் வென்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம முதலாம் முகமது ஷா தான் போடணும். இதற்கு முன்னாடி இருக்க ஹசன் கங்கை போடக்கூடாது. அடுத்ததா இரண்டாம் முகமது ஷா. இவர் அமைதியை விரும்பினார். அண்டை நாடுகளுடன் நட்பை வளர்த்தார். பல மசூதிகளையும் மதரசா என்ற கல்விக்கூடங்களையும் மருத்துவமனைகளையும் கட்டினார். மதரசா அப்படிங்கிறது அவங்க இதில் கல்விக்கூடம், ஞாபகம் வச்சுங்க. மதரசா கல்விக்கூடம். அடுத்ததா ஃபெரோஷா பாமினி. இரண்டாம் முகமது ஷா இறப்பிற்கு பிறகு ஃபெரோஷா பாமினி ஆட்சிக்கு வந்தார். சிறந்த போர் வீரராக விளங்கிய இவர் முதலாம் விஜயநகர மன்னர் முதலாம் தேவராயரை வென்றார். தமது நிர்வாகத்தில் இந்துக்களுக்கும் இடமளித்தார். இந்துக்களுக்கும் இடமளித்தார். பாமினி அரசு ஒரு முஸ்லீம் அரசு, ஞாபகம் வச்சுங்க. தமது ஆட்சியின் இறுதியில் விஜயநகர அரசர்களினால் தோற்கடிக்கப்பட்டு நாட்டின் வட மற்றும் தென்பகுதிகளை இழந்தார். வட மற்றும் தென்பகுதிகளை இழந்தார். அடுத்ததா அகமது ஷா. அகமது ஷா பற்றி பார்க்கணும் அப்படின்னா இவர் ஃபெரோஷா பாமினியை அடுத்து பட்டமேற்றார். இவர் கொடுங்கோலராகவும் இரக்கமற்றவராகவும் இருந்தார். இவர் வாராங்கல் பகுதியை வென்றதால் தம் தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றினார். தன் தலைநகரை குல்பர்காவில் இருந்து பீடாருக்கு மாற்றியவர் யார்? அகமது ஷா. ஞாபகம் வச்சுங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்ததா இந்த முகமது கவானை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆற்றலும் அறிவு நுட்பமும் கொண்டவர் தான் இந்த கவான். சிறந்த நிர்வாகியான இவர் நிதி துறையை சீரமைத்தார், கல்விக்கு ஊக்கம் கொடுத்தார், வரிமுறையில் மாற்றங்களை உண்டாக்கினார், படைத்துறையில் ஊழலை ஒழித்து ஒழுங்கு செய்தார் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்ததா இந்த முகமது கவானை பற்றி, தக்கான முஸ்லிம்களின் பொய்யான குற்றச்சாட்டை நம்பிய முகமது ஷா கவானுக்கு மரண தண்டனை அளித்தார். அதன்படி கிபி 1481இல் கவான் கொல்லப்பட்டார். கவான் கொல்லப்பட்ட ஒரே ஆண்டுக்குள் முகமது ஷாவும் குற்ற உணர்வில் மரணமடைந்தார் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்ததா மூன்றாம் முகமது ஷா. கிபி 1463இல் மூன்றாம் முகமது ஷா பட்டமேற்ற போது அவருக்கு வயது 9. அவருக்கு வயது 9. எனவே அவருக்கு முகமது கவான் பாதுகாவலராக இருந்து ஆட்சி செய்தார். நிர்வாக ஆற்றல் கொண்ட முகமது கவானின் வழிகாட்டுதலால் பாமினி அரசு மிக வலிமை மிக்க நாடானது. முகமது கவானால் கொங்கு நாடு, சங்கமேஸ்வர், ஒரிஷா, விஜயநகர் ஆகிய நாடுகளின் ஆட்சியாளர்கள் தோற்கடிக்கப்பட்டனர். இக்காலத்தில் பாமினி அரசின் எல்லையாக இரு கடல்களும் தபதி, துங்கபத்ரா நதிகளும் இருந்தன அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பாமினி அரசு சிதறுதல். கிபி 1482இல் முகமது ஷா இறந்தார். அவருக்கு பின்பு பதவிக்கு வந்த வாரிசுகள் வலிமையற்று இருந்தன. அதனால் பாமினி அரசு 5 சிறு நாடுகளாக சிதறுண்டது. அவை பிஜப்பூர், அகமது நகர், பீரார், பீடார், கோல்கொண்டா ஆகியனவாகும். பிஜப்பூர், அகமது நகர், பீடார், பீரார், கோல்கொண்டா ஆகியன அவ்வாறு பிரிந்தது.
பாமினி அரசோட நிர்வாகத்தை பற்றி பார்க்கணும்னா, பாமினி அரசின் நிர்வாகம் நிலமானிய முறையில் அமைந்தது. நாடு பல மாநிலங்களாகவும் பிரிக்கப்பட்டன. அவை தராஃபுகள் எனப்பட்டன. தராஃப் ஒவ்வொன்றையும் தராஃப்தார் அல்லது அமீர் நிர்வகித்தார். ஆளுநருக்கு போர்க்காலங்களில் மன்னருக்கு படை வீரர்களையும் போர் தளவாடங்களையும் அனுப்பி உதவினார். ஆளுநர் வலிமை பெற்றவர்களாக இருந்தார்கள். ஆளுநர்கள் வலிமை பெற்றவர்களாக இருந்தார்கள். அடுத்ததாக பாமினி அரசோட கொடைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாமினி அரசர்கள் கல்விக்காக சிறப்பு கவனம் செலுத்தினர். குறிப்பாக அரபு, பாரசீக மொழிகளை கற்க ஊக்கமளித்தனர். உருது மொழி வளர்ச்சியுற்றது. எண்ணற்ற மசூதிகள், மதரசாக்கள்னா இங்கே கல்விக்கூடங்கள், நூலகங்கள் கட்டப்பட்டன. முகமது கவான் கட்டிய மதரசா மற்றும் சுல்தான்களால் கட்டப்பட்ட குல்பர்கா, ஜும்மா மசூதி, கோல்கொண்டா கோட்டை, பிஜப்பூரில் உள்ள கோல்கும்பாஸ் கட்டிடம் ஆகியன அவர்களின் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். இந்த கோல்கும்பாஸ் கட்டிடத்தை பார்த்துக்குங்க. இது கோல்கொண்டா கோட்டையில் இருக்குது. இந்த கோல்கும்பாஸை பற்றி இங்கே ஒரு பாக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஜப்பூரில் உள்ள கோல்கும்பாஸ் கட்டிடம் முணுமுணுக்கும் அரங்கம் என்ற சிறப்பை பெற்றது. ஏனெனில் இங்குள்ள அரங்கத்தின் ஒரு மூலையில் நின்று மெல்ல பேசினாலே அந்த எதிரொலியை எதிர்முனையில் தெளிவாக கேட்க முடியும் அப்படிங்கிறது இந்த அரண்மனையோட சிறப்பு, அந்த கட்டடத்தோட சிறப்பு. இதுதான் கோல்கொண்டா கோட்டை. முன்ன பார்த்தது கோல்கும்பாஸ், அது பிஜப்பூரில் இருக்குது. இந்த கோல்கொண்டா கோட்டையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள். கோல்கொண்டா கோட்டை மிக பெருமை வாய்ந்த ஒன்றாகும். இக்கோட்டையின் நுழைவாயிலில் எழுப்பும் கரவொலி மலையின் மேல் பகுதி வரை தெளிவாக கேட்பது இதன் தனி சிறப்பாகும். இதையே இரண்டாக கொடுத்துருவாங்க. ஒன்று அந்த கோல்கும்பாஸோட சிறப்பை கொடுத்துட்டு இதில் எது கோல்கொண்டா கோட்டையின் தனித்துவம் அப்படின்னு சொல்லி இந்த கரவொலி, அந்த கோட்டை நுழைவாயிலில் எழுப்பும் கரவொலி மலையின் மேல் பகுதி வரை தெளிவாக கேட்பது இதன் தனி சிறப்பாகும் அப்படிங்கிறது இந்த கோல்கொண்டா கோட்டையோட சிறப்பு தான்.
கடைசியாக இந்த பாமினி அரசோட வீழ்ச்சி. பாமினி அரசின் வீழ்ச்சிக்கு பல காரணங்கள் உண்டு. விஜயநகர அரசுகளுடன் தொடர்ச்சியாக போர்கள், மூன்றாம் முகமது ஷாவுக்கு பின்னர் திறமையற்ற அரசர்களின் ஆட்சி, அயல்நாட்டு பிரபுக்களின் கலகங்கள் போன்றவை பாமினி அரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி 1336. ஹரிஹரர் புக்கர் சகோதரர்கள் பணியாற்றிய ஹொய்சால அரசர் யார் அப்படின்னா மூன்றாம் வீர பல்லாளர். மூன்றாவது விஜயநகர பேரரசின் புகழ்மிக்க அரசர் யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். நான்கு, 1347இல் தக்காணத்தில் ஏற்படுத்தப்பட்ட முஸ்லிம் பேரரசு அது பாமினி. இந்த வீடியோவோட கடைசி கொஸ்டின், டேஷின் பாதுகாவலராக முகமது கவான் இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா அது மூன்றாம் முகமது ஷாவோட பாதுகாவலராக முகமது கவான் வந்து இருந்திருக்காரு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.